பல ஆன்மீக தகவல்களை வழங்கி கொண்டு வரும் நித்ரா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, உங்களின் லட்சியங்களை நிறைவேற்றும் வைகாசி விசாக திருநாள். ஒவ்வொரு மாதத்திற்கும் ஒவ்வொரு மகிமை இருக்கிறது. ஆடி மாதம் என்றால் அது அம்மனுக்கு உகந்தது. புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்தது. கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கும் முருகப்பெருமானுக்கும் ஐயப்பனுக்கும் உகந்தது. அதுபோல வைகாசி மாதம் முருகப்பெருமான் அவதரித்த மாதம். இந்த வைகாசி மாதம் முழுவதுமே முருகப்பெருமானின் சக்தி நிறைந்திருக்கிறது. முருக வழிபாட்டிற்கு உகந்த நாட்களில் முக்கியமானது வைகாசி விசாக திருநாள். மார்கழியில் திருவாதிரையும், பங்குனியில் உத்திரமும், தை மாதத்தில் பூசமும், கார்த்திகையில் கார்த்திகையும் விசேஷமான தினங்கள். அதுபோல் வைகாசியில் விசாக நட்சத்திரம் மிக மிக சிறப்பான உன்னதமான நாளாகும். விசாக நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானை தரிசித்தால் வெற்றி கிடைக்கும். வேலவன் அருளால் விரும்பியது நடக்கும். எனவேதான் தேசமெங்கும் முருகனது ஆலயங்களில் இந்த விழாவை சிறப்பாக கொண்டாடி மகிழ்கின்றார்கள். அன்றைய தினம் முருகப்பெருமானை எண்ணி விரதமிருந்து வழிபட்டால் இடையூறுகள் விலகும், லட்சியங்கள் நிறைவேறும், வெற்றிகள் வந்து சேரும், குறைகள் அகலும், கவலைகள் பறந்தோடும், மேலும் கை நிறைய பொருட்கள் குவியும். அபிஷேகமும் அற்புத பலன்களும். முருகப்பெருமானின் ஆலயத்திற்கு சென்று அர்ச்சித்து வழிபடுபவர்கள் அபிஷேக ஆராதனைகளிலும் கலந்து கொண்டால் அற்புத பலன்கள் கிடைக்கும். பஞ்சாமிரதத்தினால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் செய்யும் காரியங்களில் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். பால் அபிஷேகம் செய்தால் பாவங்கள் தீரும். சர்க்கரையால் அபிஷேகம் செய்தால் சந்தோஷமான வாழ்க்கை கிடைக்கும். சந்தனத்தால் அபிஷேகம் செய்தால் சிந்தனைகள் வெற்றி பெறும். இளநீரால் அபிஷேகம் செய்தால் இனிய சந்ததிகள் உருவாகும்.
நமோ நமः.
நல்லெண்ணெயால் அபிஷேகம் செய்தால் நன்மை கிடைக்கும். பச்சரிசி மாவினால் அபிஷேகம் செய்தால் பட்ட கடன்கள் தீரும். மாம்பழத்தால் அபிஷேகம் செய்தால் மகிழ்ச்சியான வாழ்க்கை அமையும். திருநீரால் அபிஷேகம் செய்தால் திக்கெட்டும் புகழ்பெறவும் வாய்ப்பு கிடைக்கும். அன்னத்தால் அபிஷேகம் செய்தால் அரசு வழி ஆதரவு கிடைக்கும். சொர்ணத்தால் அபிஷேகம் செய்தால் சுகங்களும் வாகன யோகமும் வந்து சேரும். பன்னீரால் அபிஷேகம் செய்தால் செல்வாக்கு உயரும். தேனால் அபிஷேகம் செய்தால் தித்திக்கும் சங்கீத ஞானம் கிடைக்கும். வீட்டில் வழிபடும் முறை: பூஜை அறையில் முருகப்பெருமான் படத்தை வைத்து வழிபடுபவர்கள் விநாயக பெருமான் படத்தையும் இணைத்து வைத்து அதற்கு முன்னால் ஐந்து முக விளக்கு ஏற்றி ஐந்து எண்ணெய் ஊற்றி ஐந்து விதமான பழங்களை நைவேத்தியமாக்கி ஐந்து விதமான பூக்களை மாலையாக தொடுத்து முருகப்பெருமானுக்கு அணிவித்து அவருக்கு பிடித்த மாம்பழத்தையும் கந்தரப்பத்தையும் வைத்து கவச பாராயணத்தை பாடி வழிபட்டு வேண்டிய வரங்களை பெற்றிடுங்கள். ஓகே வியூவர்ஸ், இன்னைக்கு லட்சியங்களை நிறைவேற்றும் வைகாசி விசாக திருநாள் பற்றி நல்லா தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.
வந்து ஆலய வழிபாடுகள் முறைகளெல்லாம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஆலயமும் தரிசனம் செய்யணும்னா NITHRA AURA என்று சொல்லக்கூடிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தரிசனம் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.